மக்களே, அதாவது கிராமங்கள் சைடெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க, அதாவது சாக போனவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சா ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. நம்ம ரம்யாவுக்கு வந்த வாழ்க்கையை பார்த்தீங்களா? லாஸ்ட் வீக்லேயே எவிக்ட் ஆகி வெளியே போக வேண்டிய ஒரு ஆள், லாஸ்ட் வீக்குன்னு கூட சொல்லக்கூடாது, அதுக்கு முன்னாடி வாரம், அதுக்கு முன்னாடி வாரம், அதுக்கு முன்னாடி வாரமே எவிக்ட் ஆகி போக வேண்டிய ஒரு ஆள், இத்தனை வாரங்கள் எத்தனையோ பேரை காவு கொடுத்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறத லாஸ்ட் வீக்கில் வாங்கிட்டு இந்த வாரம் தலைவராகவும் ஆயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தலையெழுத்து, வேற என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நம்ம மட்டும் யோசிக்கல, உள்ள இருக்கக்கூடிய சில பேர் வந்து யோசிக்கிறாங்க, ரம்யா போய் தலைவர் ஆயிட்டாங்களே அப்படின்ற லெவலுக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ட்ரையாங்க காதல் எப்போதான்டா முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு கேவலமாக வந்து போயிட்டு இருக்கு. கடைசியாக இப்போ அரோரா அவர்களும் பார்வதி அவர்களும் ஒன்று சேர்ந்து கமருதீனை போட்டு பொல பொலன்னு பொழக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. ஃபைனலாக ஆதிரை அவர்கள் வந்து எப்ஜே கிட்ட தரமான செருப்படி பதில்கள்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் பக்கம் இருக்கக்கூடிய ஐ பட்டனையும் அழுத்தவே மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் லைக்கை போட்டு ஐப்பை போட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ பார்த்து பண்ணி விடுங்க. ஸோ வாங்க இன்றைய வீடியோக்களை வந்து போகலாம். எபிசோடு ஆரம்பிக்கும் போதே ரம்யாஞ்சோ அவர்கள் விக்ரம கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரே அழுகைனா அழுக, ஏமா அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏமா கஷ்டப்படுற, கனியும் சபரி அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சேச்சே அதுக்கெல்லாம் நான் கஷ்டப்படல, அவங்க அப்படி சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் அதை வந்து அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன நான் இங்கே இழக்கிறேன், ஏன்னா நான் காசு இல்லை காசு இல்லை அப்படின்னு சொல்லி தான் சந்தோஷமாக இல்லாமல் இருந்தேன். இப்போ காசு கூட இருக்குது, ஆனால் என்னுடைய சந்தோஷம் வந்து இல்லை, ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாருமா, நீ பார்த்தது நீ கேட்டது இதெல்லாம் மற்றவங்களுடைய ஃபீட்பேக்கு, ஸோ அதுக்கெல்லாம் நீ வந்து தலை சாய்க்காத, அதை விட்டுட்டு தலை டாஸ்கில் நல்லா பண்ணி வின் பண்ணி சபரி மாதிரி எப்ஜே மாதிரி பண்ணாமல் சிறப்பாக உன்னுடைய திறமையை வந்து காட்டு அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் விக்ரம் இந்த இடத்துல சொல்லி ஆகணும்பா, எவ்வளோ தைரியம் கொடுக்குறாரு பாருங்க ரம்யா ஜோவுக்கு. இந்த மனுஷன் தைரியம் கொடுத்ததுனால தான் என்னமோ தெரியல, ரம்யா ஜோ வந்து இன்னைக்கு தலைவர் போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தா ஆதிரை, வியானா, அரோரா இவங்க 3 பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அரோரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆதிரை வந்தாங்கல்ல, அதே மாதிரி யாராவது நெக்ஸ்ட் வீக்கில் வந்தால் கூட சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வியானா சொல்கிறாங்க, ஐயையோ போதும் போதுமா தாய், துஷார் வரணும் அப்படின்னு சொல்லி நீ எதிர்பார்க்குறியா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏமா உனக்கு ஆள் இருக்குது, உனக்கு பரவாயில்ல, ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொன்ன உடனே வியானா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் அப்படிலாம் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வியானா சொல்லும்போது அதுக்கு ஆதிரை அவர்கள் வந்து என்னது கிரியேட் பண்ணுறாங்களா, அவங்க கிரியேட் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க பாருங்கள். வேற லெவலில் வந்து இருந்திருக்கும். வியானாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்திருக்கும். சரி ஓகே வியானா ஃபீல் பண்ணிடுவாளோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை மறுபடியும் வந்து வியானா கிட்ட பேசுகிறாங்க. வியானா நான் எதுவுமே சொல்லலைம்மா, நான் எதுவுமே மனசில் நினச்சி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரை சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை வந்து மனசார ஏற்றுக்க முடியல நம்மளுடைய வியானாவால். ஏன்னா உள்குத்தெல்லாம் குத்தி வச்சு இந்த மாதிரிலாம் பேசுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா வியானா அவர்கள் வந்து ஆதிரையுடைய சக்காலத்தி. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த பயம் இருக்க தானே செய்யும். அடுத்ததாக எஃப்ஜே அவர்களும் ஆதிரை அவர்களும் மிட் நைட்டில் எல்லாரும் தூங்கி முடிஞ்சதுக்கு அப்புறமாக ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக எபிசோடை பார்க்கும்பொழுது தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மிட் நைட் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர் மட்டும் பேசியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போமா டீட்டெயிலாக. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை அவர்கள் வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா தானே இருப்பீங்க நீங்கள், உங்களுக்கு என்னப்பா நாங்கள் போயிட்டோம், வியானா கூட ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து கேட்குறாங்க. அதுக்கு எஃப்ஜே அவர் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, அதான் நீங்கள் தான் பார்த்துட்டு இருப்பீங்களே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் எப்படி பில்டப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே சொல்கிறாப்புல உன்னால தான் எல்லாமே இப்படி ஆகிப்போச்சு, வந்தவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க ஆதிரை பேரவே வந்து கெட்டு போட்ட, நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்லாம் கேட்குற அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் நான் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதுவே வந்து நடந்துருச்சு அப்படின்ற போது என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஆதிரை வந்து தரமான ஒரு செருப்படியை வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா, உன்னால் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆமாம் தானப்பா, ஆனால் நீ வந்து அதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஆதிரை அவர்கள் அந்த இடத்துல எஃப்ஜே அவர்களுக்கு தரமான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எஃப்ஜே என்ன சொல்லுவார் அப்படின்னா, இல்லைப்பா என்னால் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கில்ட்டியாக இருக்குது தெரியுமா எனக்கு அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்லும்போது அதுக்கு ஆதிரை வந்து சொல்கிறாங்க, நம்ம அப்படி என்னதான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ எஃப்ஜே வந்து கேட்குறாப்புல, ஏப்பா என்னதான்ப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ஆதிரை வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா நீ எல்லாம் பண்ணதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் நான் வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டேன், ஆனால் நீ என்னுடைய விஷயத்த கரண்ட்டு கேமுக்கு வந்து நீ யூஸ் பண்ணுறல அந்த ஒரு விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ என்ன என்கிட்ட சொன்ன, நான் என்ன உங்ககிட்ட பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எஃப்ஜே வந்து சொல்கிறாப்புல, உன் மேலே எனக்கு ஃபீலிங்ஸாக வந்து இருக்கு, you are my strength, you are my weakness அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியல, ஸோ என்னால் தான் ஏதோ ஒன்று நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து வந்துடுச்சு, ஸோ அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, டே பைத்தியக்காரா, அப்படியாடா நீ நினச்ச, அப்படியா நீ நினச்ச, you are my strength, you are my weakness அப்படின்னு சொன்னதை நீ ஏதோ லவ் கிவ் அப்படின்ற மாதிரியா யோசிச்ச, நான் அப்படிலாம் சொல்லலைப்பா அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி வந்து சொன்னாங்களே தவிர ஓப்பனாக வந்து சொல்லலை. பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆள் நீ, ஓகேவா, அது நீ வேற மாதிரி வந்து பேசி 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 நீ வந்து இந்த மாதிரி மாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரி ஆதிரை அவர்கள் வந்து சொல்கிறாங்க.
இதை பார்த்த உடனே எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் அட்டாக்கே வந்து, ஓ my God, என்னடா சொல்கிறீங்க, ஆதிரை வந்து கரெக்டாக தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் இந்த பையன் பண்ண பில்டப்பில் அந்த பொண்ணு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிருக்கு. நான் அவங்க சொன்னது வந்து you are my strength, you are my weakness அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் 2 நாளாக 3 நாளாக வந்து எஃப்ஜே பேசாமலே வந்து இருந்திருப்பான். சபரியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் கூப்பிட்டு அவங்கள நடுவராவெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இவங்க 2 பேரும் வந்து பிரச்சனையை பற்றி பேசியிருந்திருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க ஃப்ரெண்டாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அவங்ககிட்ட ஓப்பனாக இருந்தேன். ஆனால் அந்த விஷயத்தை வந்து நீ வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை பேசி பேசி வேறு மாதிரி நீ கன்வெர்ட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை சொல்கிறாங்க. டேய், இதில் யாரா உண்மையான ஆளுங்க? 2 பேருமே இவ்வளோ கில்லாடிங்களா வந்திருக்கீங்க. இப்போ என்னென்னா ஆதிரை கிட்டேருந்து எஃப்ஜேக்கு எஸ்கேப் ஆகணும் ஒன்று, அதே போல் எஃப்ஜே கிட்ட இருந்து ஆதிரைக்கு எஸ்கேப் ஆகணும். ஏன்னா ஆதிரையை எப்பயோ வச்சு செஞ்சிருக்காப்புல நம்ம எஃப்ஜே அவர்கள். அந்த ஒரு விஷயத்தை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்காகவும் அந்த ஒரு விஷயத்தை சரியான முறையில் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றதுக்காகவும் இப்போ இந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. But end of the conversation ஒரு கரெக்டான சொல்யூஷன் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அதாவது இப்போ வரைக்கும் கிடைச்ச சொல்யூஷன் என்னென்னா, ஆதிரை அவர்கள் சொன்ன ஃபீலிங்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எஃப்ஜே அவர்கள் அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி அதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் ஆதிரை அவர்கள் இன்றைக்கி கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நாமினேஷன்லேயும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த நாள் காலையில் நம்ம வியானா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடி வாங்கிட்டாங்க லாஸ்ட் வீக்கில் அப்படின்னா அவங்க வந்து கண்ணாடி முன்னாடி உட்காந்துக்கிட்டு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி காலையிலே உட்காந்துக்கிட்டு புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. லிட்டரலாக அழுகிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டாங்க. லாஸ்ட் வீக் என்னுடைய ஜோன்லேருந்து நான் வெளியே வந்து விளையாடினதுக்கு எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதிரை உள்ளே வந்துட்டாங்கல்ல, பாப்பாவுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு, என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம லவ் கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோன் அவுட்லாம் பண்ணிட்டு வெளியே வந்து ஒரு விஷயத்தை ரிஸ்க் எடுத்து பண்ணோம் அப்படின்னா இந்த பொண்ணு என்னடா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிடுச்சு அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளார வந்து வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து கண்ணாடியை பார்த்துக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது செம காமெடியாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா அவர்கள் என்ட்ரி கொடுத்து என்ன அழகாக பேசுகிறாங்க பாருங்க. என்னடி அழுகுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து நம்ம வியானா வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் அழுகலாம் இல்லை, சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் கண்ணாடியை பார்த்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வியானா அவர்களே கேட்குறாங்க சாண்ட்ரா கிட்ட, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆதிரை வந்ததெல்லாம் பாம் மாதிரி வந்திருக்குல்ல, பிளாஸ்ட்டாக வந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் உனக்கு வந்து பிடிக்காத அவளை, அவ உன் ஃப்ரெண்டு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா பேசுவேன், அவங்களும் சூப்பராக வந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க வியானா. அப்போது ஏன் நீ வந்து பேசாமல் இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து வியானா சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து 3 வீக்ஸ்லேயே வந்து போயிட்டாங்க, என்ன 3 வீக்ஸ்லேயே எழுதி கிளம்பி போயிட்டாங்க, நல்ல பிளேயர் ஆனால் 3 வீக்ஸில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா வந்து ஒரு செருப்படி கேள்வியை கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, சரி ஓகே அவங்க போனதெல்லாம் ஓகே தான், ஆனால் ஏன் போனாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா வியானா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
உடனே வியானாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க வியானா. ஸோ அப்பயே வந்து தெரிஞ்சு போச்சு ஆப்வியஸாக, ஓகே நம்மளை போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க, நம்ம கொஞ்சம் உஷாராக தான் வந்து இருக்கணும் எஃப்ஜே கிட்ட அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதை யோசிச்சும் அவங்க அதுலேருந்து வெளியே வந்துட்டால் பரவாயில்ல, மறுபடியும் போய் நான் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி யோசித்து சில வேலைகளை பண்ணாங்க அப்படின்னா கஷ்டம்பா. வியானாவை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வியானாவை காப்பாற்றுறதுக்கு லாஸ்ட் வீக்கில் அவங்க பண்ணதெல்லாம் அவ்வளோ இரிட்டேஷனாக இருந்திருந்தா கூட அவங்க பண்ணதெல்லாம் ரொம்ப நாட்டியாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்பி விட்டாங்க. பட் இந்த வீக்கில் என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. ஆதிரை வேறு உள்ளே வந்திருக்காங்க. எஃப்ஜே இப்படி அப்படி எப்போனாலே வந்து பார்த்திங்கன்னா எப்படினாலே மாறலாம். ஸோ அதனால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் வந்து இருக்கணும். அடுத்ததாக பார்வதி, அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளற மாதிரி, அதாவது பிரச்சனையை வந்து திரும்பியும் வந்து கிளற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. இல்லை எங்களுக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு லாஸ்ட் வீக்கில். ஏன்னா எஃப்ஜே வியானாவும் இப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாது. அதுவும் குறிப்பாக வியானாவெல்லாம் செம அமைதியான ஒரு ஆளாச்சு. இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் உட்காந்து பேசுனதே கிடையாது. திடீர்னு ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம். ஸோ அதனால தான் எல்லாருமே அப்படி பேசுகிறாங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து வியானா சொல்கிறாங்க, நான் என்ன பேசணுன்னே தெரியாது உங்களுக்கு, நாங்கள் ஜென்ரலாக தான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எங்களுக்கு தெரியும் நிறுத்துமா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ அதுக்கடுத்த சுபிக்ஷாவுடைய பிரச்சனை வந்து வருது. அவங்க வந்து ஒரு புரட்சி பாட்டு வந்து பாடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அந்த புரட்சி பாடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எஃப்ஜே கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு பீட்டை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டு எழுதுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. பட் விக்ரம் அவர்களுக்கு வந்து என்ன எதிர்பார்க்குற இந்த பிக் பாஸ் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி அவர் ஆக்சுவலாக கடுமையாக தான் வந்து பேசுகிறாப்புல. சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய பிரச்சனைகளை பற்றி என்னுடைய மீனவர்களை பற்றி நான் பேசும்போது, அதுவும் குறிப்பாக இந்த இடத்துலேருந்து பேசும்போது நிறைய பேருக்கு வந்து போய் சேரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விக்ரம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ ஒரு கம்யூனிட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனாலேருந்து தயவு செய்து அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வா அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சுபிக்கு மூஞ்சி கிஞ்செல்லாம் மாறிடுச்சு, ஓகேவா? ஸோ 50 நாளுக்கு அப்புறம் தான் நீ வந்து வெளியவே வர ஆரம்பிச்சிருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பாட்டை வந்து இப்போ தான் 50 நாள் கழித்து எழுதியிருக்க என்ன. ஸோ அப்படி இருக்கும்போது நீ சுபியா வந்து கிடையாது. ஸோ உன்னுடைய தாட் என்னவோ அந்த தாட்டை நீ வந்து சொல்லிட்டு இருக்க, அதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. அதை தாண்டி சுபி அப்படின்ற ஆள் யாரு அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து கேட்குறாங்க. இது ஆக்சுவலாக ஒரு நல்ல கேள்வி. பட் அவர் கம்யூனிட்டி கேஸ்ட் அப்படின்லாம் போயிட்டாங்க. ஆக்சுவலாக சுபிக்ஷாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மீனவர் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக வந்து சொல்லிக்கிறாங்க. கரெக்டாக தப்பு கிடையாது. பட் நேஷ்னல் மீடியாவில் ஒரே கம்யூனிட்டியை பற்றி திரும்ப திரும்ப பேசுகிறது அப்படிங்கிறது தவறு அப்படின்றதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. அது வந்து கீழேயோ மேலேயோ அது எதுவாக இருந்தாலுமே கூட that is to be a proud, ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறார் விக்ரம். பட் விக்ரமும் ஒரு இடத்துல தப்பு பண்ணார். அது என்ன அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்கிறேன். அது என்னென்னா, சுபிக்ஷா அவர்களுடைய, அதாவது கிராமங்களில் நீ சொல்கிறல்ல மீனவர்கள் அப்படின்னா இப்படி கிடையாது, இப்படிப்பட்ட ஆட்கள் அப்படிப்பட்ட ஆட்கள், ஏன்னா அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, விருந்தோம்பல் பண்ணுவாங்க, உபசரிப்பாங்க, இப்படியெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்லாம் வந்து சொல்கிற இல்லையா? ஸோ அப்படிலாம் இல்லைம்மா, அதாவது அப்படிலாம் இருக்கலாம் ஓகே, ஆனால் எங்கள் வீட்லேயும் நான் அந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்திக்கிறேன். யாராவது வந்தாங்க அப்படின்னா உபசரிக்கிறது, அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது, ஸோ இதெல்லாமே வந்து ஆல்ரெடி எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம் தான். நீ அது என்னவோ பெருசாக வந்து சொல்கிற அப்படின்னாலாம் சொல்லியிருப்பாப்புல. ஆக்சுவலாக அது வந்து தப்பான ஒரு விஷயம். ஓகே, இங்கே எவ்வளோ கேஸ்ட் ப்ராப்ளம் வந்து இருக்குது. ஒருத்தனுடைய நிறத்தை வச்சே வந்து இவன் யார், எந்த ஊர்லேருந்து வரான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. நீ எந்த ஊர், நீ எந்த தெருவு, நீ யாரோட பையன் அப்படின்லாம் கேட்டு தெரிவிக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. உள்ளே விடாமல் இருக்கிற சுச்சுவேஷன்ஸும் இப்போ கூட வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகே, நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அதுக்கு அவர் வந்து அமெரிக்கா லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஓகேவா, அமெரிக்காவுக்கே நீ போனாலையும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து விருந்தோம்பலெல்லாம் வைப்பாங்க. ஸோ அதனால் நீ ஏதோ பெருசாக பண்ணிட்ட மாதிரி வந்து யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவார். ஓகேவா, ஆனால் அது ஆக்சுவலாக பேட் எக்ஸாம்பிள். ஓகே, அமெரிக்காக்காரன் வந்து பண்ணுறான்னா அவனுக்கு ஹியூமனிட்டி தெரியும், அங்கே there is no caste, they are equal அப்படின்னு ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள். ஆனால் அங்கேயும் ஒரு இனவெறி வந்து இருக்குது, பிளாக் பீப்புள்ஸ் ஒயிட் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா இடங்கள்லையும் அது நிரம்பி தான் வந்து இருக்குது. Okay, if you are Indian you can go to America, then they will receive as a guest. அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாரும் அந்த மாதிரி கெஸ்ட்டாக வந்து பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் அப்படி கிடையாதுங்க பாஸ் அப்படின்னு சொல்ல வர வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் விக்ரம் அப்படி இருக்காரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். அது அவருடைய மனித தன்மையை காட்டுது. ஓகே, அடுத்த தலைவர் போட்டி வந்து நடைபெறுது. ஸோ அந்த தலைவர் போட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரம்யா அவர்கள் தான் வந்து வேற லெவல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன எபிசோடில் பார்த்தீங்களோ அதுதான் டைமிங். ஓகேங்களா, செம சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க, அழகாக பண்ணியிருந்தாங்க. 3 பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு வந்து போட்டு விட்டாங்க. நல்லா இருந்தது அதை பார்க்குறதுக்கு. ஸோ இவ்வளோ திறமை இருக்காப்பா ரம்யாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு ஆட்ட திறமை தான் ஒன்றும் இல்லை, ஆனால் விளையாட்டு திறமை நல்லாவே வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து போதும் இவங்க இன்னும் கொஞ்சம் நாட்கள் வந்து சர்வைவ் ஆகிறதுக்கு. தலைவராகவும் ஆயிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் 3வது வாரம் 4வது வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே போக வேண்டிய ஒரு ஆள். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்து உள்ளார இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவராகவும் மாறியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு வரவேற்பு தான். ஓகே, அதுக்கப்புறம் தலைவர் ஆயிடுறாங்க, அதுக்கப்புறம் பதவி ஏற்கிறாங்க, தலைவர் ரூமுக்கு போகிறாங்க, அவங்களோட டைல்ஸை வந்து ஒட்டுறாங்க, செம்மையாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த ஸ்பீச் வந்து கேட்டிருக்கணுமே, அந்த ஸ்பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டி வந்து இருந்தது. ஸோ ரம்யா இந்த அளவுக்கு கிளாரிட்டியாக வந்து பேச மாட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வாரமாக நான் தனியாக தான் விளையாடுறேன், அதனால தான் நான் ஜெயித்தேன், நான் ஜெயிச்சதுக்கு யாருமே காரணம் கிடையாது, நான் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க. அண்ட் ப்ரெசன்டபுளாகவும் வந்துருந்தாங்க. ஸோ நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த நாமினேஷன்ஸ். இந்த நாமினேஷனில் தான் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த நாமினேஷன்ஸை பற்றி நான் முழுசாக வந்து பேசியே தீரணும்.
நம்ம கனியக்கா வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ கனியக்கா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரு அவர்களை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாமினேட் பண்ணதுக்கு அவங்க சொன்ன ரீசன்ஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருந்து எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பார்வதி அவர்கள் இப்படி ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்கிட்டாக்கா நான் என்ன வெறும் ஜாக்கெட்டும் பாவாடையோடு வந்து வெளியே நிற்கிட்டா ஸோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு ஆணி. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க எப்பவுமே தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பாரு அவர்களை நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க கனி அவர்கள். ஆக்சுவலாக கனி அக்கா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த சென்ஸுமே இல்லை அப்படின்னா பார்வதிக்கும் இருக்கக்கூடாது அப்படின்ற எந்த ஆணியுமே கிடையாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு நீங்கள் ஜாக்கெட்டோட பாவாடோட உங்களால் வர முடியும் அப்படின்னா நீங்கள் you can come, okay, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதுக்காக பார்வதியும் அப்படி வரணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் காரணமாக சொல்கிறது, அதுவும் நாமினேஷனில் ஒரு காரணமாக சொல்கிறது அப்படிங்கிறத சத்தியமாக சொல்கிறத அதை ஏற்றுக்க முடியாது. அதுக்கடுத்து ஆதிரை வச்சு செய்ய செய்யின்னு வந்து செஞ்சுட்டாங்க எஃப்ஜே அவர்களை. எஃப்ஜே வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அவன் நல்லா வந்து கேம் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ அப்படி இருக்கும்போது எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்டிம் கார்டு வச்சுருக்கான், இல்லைன்னா மென் கார்டு வந்து வச்சுருக்காப்ல. ஏன்னா பெண்கள் கிட்ட அவன் பேசுவான். திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னை ஏன் இப்படிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, என்னை ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் பார்க்குறீங்க, என்னை பற்றி ஏன் இப்படியெல்லாம் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவனே வந்து ஒரு விக்டிம் கார்டாக மாறுவான், இல்லைன்னா மென் கார்டை வந்து தூக்குவான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்னு அவனே நினச்சிக்கிட்டு மற்றவங்ககிட்ட டிஃபெண்ட் பண்ணி வந்து பேசுவான். ஸோ இந்த மாதிரி வேலைகளை தான் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா தெறிக்க விட்டுருப்பாங்க நம்மளுடைய ஆதிரை அவர்கள். அதுக்கப்புறம் கனி அவர்களை வந்து நாமினேட் பண்ணுவாங்க. கனி அவர்களுக்கெல்லாம் கண்ணே கிடையாதா? ஏன்னா எஃப்ஜேவை வந்து அவங்க தம்பியாக தானே பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி வந்து அவ்வளோ பெரிய தவறுகள் வந்து செஞ்சுட்டு இருக்கான், கொஞ்சம் கூட அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அதுவே மற்றவங்களாம் ஏதாவது பண்ணும்போது வேகமாக போய் அதை கேட்குறதுல மும்முரமாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது எஃப்ஜே என்ன பண்ணாலையும் அது கண்டுக்காமல் வந்து போயிடுறாங்க, கண்ணு தெரியாத மாதிரி வந்து இருக்காங்க, கேட்குறதே கிடையாது அப்படின்னு சொல்லி தெறிக்க விட்டுருப்பாங்க. ஸோ இவங்க அந்த ரெண்டு ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியலாகவே சொல்கிறேன், ஹேட்ஸ் ஆஃப் டு ஆதிரை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்படிப்பட்ட ரீசன்ஸை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் கனி வந்து பார்வதியை மட்டுமே கேட்குறாங்க, ஏன் எஃப்ஜேவை கேட்கல அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து எழுதுறாங்க தெரியுமா? ஸோ அத்தனை பேருடைய ஒரு மனக்குரலாக இருந்து ஆதிரை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கேட்டது கண்டிப்பாக அப்ரிஷியேட்டபிள். அடுத்ததாக அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ நாமினேட் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்வை பொறுத்தவரையிலும் நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது, டெஸ்பரேட்டாக நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ எதுக்காக யோசிக்கிறாங்க அப்படின்னா, to be the personal problems, நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம். மற்றவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துகிறாங்க. அரோராவுக்கு வந்து ஓட்டு குத்து நாமினேஷனில் வரட்டும், அவ வந்து எவிக்டாக வெளியே போட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி வேலைகளை பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. ஸோ அதனால் வந்து நான் பார்வதியை நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரீசன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல ரீசன்ஸ் தான். ஓகே, ஆனாலும் அவ்வளோ பர்சனலாக போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை வந்து பார்வதி அவர்கள் அதுக்கப்புறம் கன்ஃபரண்ட் வந்து பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏன் பேசினேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து எப்படின்னா அதை வந்து முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க மறுபடியும் மறுபடியும் அதை கிளறுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை கன்ஃபரண்ட்டும் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டராக வந்து பார்ப்போம். அடுத்ததாக ஒரு சிலரை மட்டும் நம்ம பார்ப்போம். வியானா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. என்ன ரீசன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரால் மற்றவங்களுடைய கிராஃப் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அவர் வந்து குரோத் வந்து பயங்கரமாக இருக்க தவிர அவரு கூட இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த குரோத் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்படிப்பட்ட ஒரு கேமை தான் விளையாடுறாரு விக்ரம். ஸோ அதனால் வந்து அவரை வந்து நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வியானா அவர்கள் வந்து விக்ரம் அவர்களை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னா வியானா வந்து விக்ரமை நாமினேட் பண்ணுறது தான் பெரிய ஆச்சரியமாக வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள அதை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த ரம்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு சுபிக்ஷா வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. நாமினேட் பண்ணிட்டு என்ன ரீசன் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன ரீசன், சுபிக்ஷா எப்போ பார்த்தாலும் அவ யார், அவ என்ன பண்ணிட்டு வந்தா அப்படின்றத பற்றி சொல்கிறது கிடையாது, ரொம்ப குறைவாக தான் சொல்கிறா. ஆனால் எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் அப்பா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எப்படிலாம் உழைக்கிறாங்க தெரியுமா, என்னெல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை பற்றி மட்டும்தான் வந்து பேசிகிட்டு இருக்காளே தவிர அவ யார், அவ என்ன பண்ணுறா, அவ என்ன செய்கிறா அப்படின்றத பற்றி அவ சொல்கிறதே கிடையாது. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவை பற்றி பேசுறதுக்காக வந்தாளா இல்லை கேம் விளையாடுறதுக்கு வந்தாளான்னு தெரியல. ஸோ அதனால் சுபிக்ஷாவை நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா ஜோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு என்னென்னா, நீ கூட தான் வரும் காலங்களில் நான் காதல் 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 இவ்வளோ கஷ்டப்பட்டேன் பட்டன் பட்டன் வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருக்க, ஸோ இதெல்லாம் உன்னுடைய எமோஷனே ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட முடியுமா? அப்படியே யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அது நல்லா இருந்திருக்குமா? அந்த மாதிரி இருக்காதுல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கு வந்தால் வந்து ரத்தம், மற்றவங்களுக்கு வந்து என்ன தக்காளி சட்னி அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு தான் வந்திருக்கு. ஸோ இந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 11 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களாம் யார் அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்துடுவோமா? அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜி அவர்கள் 1, ரெண்டாவது திவ்யா, மூணாவது கம்ருதீன், நாலாவது பாரு, ஐந்தாவது பிரஜன், ஆறாவது அமித், ஏழாவது சாண்ட்ரா, எட்டாவது விக்ரம், ஒன்பதாவது வினோத், 10வது கனி, 11வது சுபிக்ஷா. ஓகேங்களா? இத்தனை பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. நாமினேஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட வந்து நம்மளுடைய பார்வதி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. என்னப்பா இந்த மாதிரி உங்கள் ஆள் பண்ணுறாளே பரவாயில்லையா, நான் தான் இந்த பர்சனல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வேண்டாம், இந்த ட்ரையாங்கல் பிரச்சனைலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிறேன். ஆனால் நாமினேஷன்ஸில் போய் இந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு இப்படிலாம் வந்து சொல்லிட்டு வந்திருக்காளே, இதெல்லாம் நியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கமருதீன் வந்து அரோராவை கூட்டு வந்து பேசுகிறாப்புல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீ ஏன் இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க, நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை நம்மளே வந்து பேசி வந்து சால்வ் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அரோரா சொல்கிறாங்க, ஏன்பா என்ன நாமினேட் பண்ணால் அவங்க நாமினேட் பண்ணிட்டு போட்டோம், ஆனால் மற்றவங்களையும் வந்து வியானா நீ வந்து நாமினேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துகிறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வியானா அவர்கள் ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க சேதுபதி சாருடைய எபிசோடில் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கமருதீனுக்கு வந்து ரியலாகவே அவங்களுக்கு வந்து கோவம் வருது. ஓகேவா, இந்த மாதிரி நீ வந்து பண்ணிடக்கூடாது, இப்போ நீ பண்ணது வந்து பெரிய தப்பு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா டே உனக்கு சாணியை கரைச்சி ஊற்றினா கூட நீ திருந்தவே மாட்ட, மறுபடியும் அவகிட்ட தான் போவா அப்படின்னு சொல்லும்போது, என்னது சாணியை கரைச்சி மூஞ்சில் ஊற்றுறதா அரோரா, இதெல்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, அப்போது அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு வந்து போயிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கோவம் ஆயிட்டாப்ல, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட ஃப்ரெண்டாகவே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து கிளம்பி போயிட்டே இருக்காங்க. பட் இதுக்கான ஆன்சர் வந்து அடுத்ததாக பார்வதி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா உன்னையும் என்னையும் வச்சு தானே அவள் கேமே வந்து விளையாடிட்டு இருக்கா, ஸோ மற்றபடிக்கு அவள் எதுவுமே பெருசாக வந்து பண்ணதே கிடையாது. இந்த இடத்துல இந்த ரீசன்ஸ் எல்லாம் சொல்லவே தேவையில்லை. எனக்கே வந்து அமித் அவர்கள் வந்து சொல்லணும், சாரி அரோராவை சொல்லணும்னு தான் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நான் அமித்தை வந்து சொல்லிட்டு வந்தேன், நம்ம ரெண்டு பேரை வச்சு தான் அவள் கேமே ப்ளே பண்ணிட்டு இருக்கா, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாத, நானே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் இதை பற்றி நீ பேசாத, நான் வந்து விட்டுறேன் போயிடுறேன் அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து விடுற மாதிரி இல்லை, நீ விடுற மாதிரி இல்லை, இது எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது கமருதீனே சொல்கிறாரு, என்னவா இருந்தாலும் இன்றைக்கி அவள் பேசுனது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆக்சுவலாக பார்வதிக்கு இந்த பாயிண்ட் வந்து மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே வந்திருக்கு. எப்படி அரோரா வந்து அதுவும் நாமினேஷன்ஸில் போயிட்டு டெஸ்பரேட்டாக நான் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க பார்வதி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பா. இது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஆதிரை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆதிரை வந்து வெளியிலேருந்து போயிருக்காங்க. ஒரு சில பாயிண்ட்ஸ் கிடைச்சாலும் அதை வச்சு கொஞ்சம் மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து பேசுகிறாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி ஆதிரை அவர்களும் சில பாயிண்ட்ஸ் வந்து சொன்னாங்க. ஏமா நீங்கள்லாம் என்ன சின்ன பிள்ளைங்களா, கமருதீனை வச்சு விளையாட்டு விளையாடிட்டு இருக்கீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், ஒழுங்காக அதை பற்றி என்னன்ற பேசி கன்ஃபஸ் பண்ணுங்க. என்ன ட்ரையாங்கிளில் வந்து போயிட்டுருக்கு, நீ இல்லைனா அவ, அவ இல்லைனா நீ அப்படின்னு சொல்லி என்னது இது, நீ அரோராவே கூட்டு டேரெக்டாக பேசு அப்படின்னு சொல்லும்போது அரோரா கூட்டு வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, எனக்கு இது வந்து தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி நான் கமருதீன் கிட்ட சொல்லிட்டேன், ஆனாலே அவன் தான் இப்படி நல்லா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரோரா அவர்களும் அதை தான் சொல்கிறாங்க, ஏப்பா எனக்கு அந்த செக்ஷுவல் அஃபெக்ஷன்லாம் வந்து கமருதீன் மேலே வந்ததே கிடையாது அப்படின்றாங்க. செக்ஷுவல் பற்றிலாம் பேசுகிறாங்க, கமருதீன் மேலே அப்படியெல்லாம் எனக்கு வந்ததே கிடையாது, பட் நீ அது மாதிரி வந்து புரிஞ்சிட்டு இருக்க, ஸோ எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அந்த ஆள். ஸோ அப்படி இருக்கும்போது நான் மற்றபடிக்கு வந்து வேறு எந்த விதத்துலையும் வந்து உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கவே கிடையாது. ஆனால் உனக்கு எனக்கு செட் ஆகாது, அவ்வளோதான். ஓகே நான் ட்ரை பண்ணி பார்த்தா முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் பண்ணுறதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி பேசும்போது இது வேணாம் நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வராங்க ரொம்ப நேரம் பேசுனதுக்கப்புறம். ஸோ அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அரோரா அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. நம்மளுடைய பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓகே இதை பற்றி நம்ம மட்டும் பேசிட்டா பத்தாது, ஒன்ஸ் நம்ம கமருதீனை கூட்டம் வந்து பேசிடலாம், ஏன்னா அவனை வச்சு பேசினா தான் இது வேலைக்கு வரும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா டெசிஷன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ மேபி நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கமருதீன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ நம்ம பார்ப்போம். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு போட்டி வந்து வைக்கிறாங்கப்பா. அந்த போட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே யார் க்ளீனாக இருக்காங்க, நீட்டாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெபேட் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு பிரச்சனை வருது பாருங்கள். பிரச்சனைனா பிரச்சனை, அப்படி ஒரு பிரச்சனை. ஏன்னா வியானா அவர்கள் போகணும் அப்படின்னு சொல்லும்போது நீ ஒரு டம்மி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியானா பயங்கரமாக கோச்சிப்பாங்க. அவங்க வந்து போனதுக்கப்புறம் ஆரோரா வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து அங்கே காம்ப்ரமைஸ் வந்து பண்ணுவாங்க. அது ஒரு சப்ப மேட்ரு. ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடுவராக இருந்தாக்கா நீங்கள் வந்து ரெண்டு டீமுக்கும் சமமான ஒரு பாயிண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து அப்படி இல்லாமல் நான் பெண்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேர் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் மற்றவங்களாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அரோரா வந்து நல்லா பாயிண்ட் பேசுவா, திவ்யா நல்லா பாயிண்ட் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு வியானா போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ பாயிண்ட் பேசுகிறவங்களாம் நீங்கள் பேசுறதுக்கு வச்சுக்கிட்டாக்கா டம்மியாக ஒரு நடுவரை எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வார்த்தை வந்து வியானாவுக்கு பயங்கர அர்ட்டிங்காக வந்திருக்கு. நீங்கள் எப்படி என்னை வந்து டம்மின்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி, ஆக்சுவலாக நீ டம்மி தாம்மா விடுமா அப்படின்ற மாதிரி தான் வந்திருந்தா. அது தேவையில்லாத ஒரு கான்வர்சேஷன், தேவையில்லாத ஒரு சண்டை. ஆக்சுவலாக என்ன நடுவர்னா என்னன்னே தெரியாமல் ஒரு சண்டையை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு இருக்காங்க வியானா அவர்கள். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் வந்து நடந்தது, ரொம்ப லாங் டைம் வந்து போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அந்த டாஸ்க் நடந்து முடிஞ்சது. அதில் வந்து பெண்கள் டீம் வந்து வெற்றி பெறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து பெண்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குது. செகண்ட் ரவுண்டில் வந்து ஆண்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கிடைக்குது. மூணாவது ரவுண்டில் மறுபடியும் பெண்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கிடைக்குது. ஸோ டோட்டலாக பெண்களுக்கு 2 பாயிண்ட்டும் ஆண்களுக்கு ஒரு பாயிண்ட்டும் கிடைச்சதுனால பெண்கள் வந்து வெற்றி பெறாங்க. ஆனால் முக்கி முக்கி பேசியிருக்காங்க. லைவை பார்த்தா தான் வந்து தெரியுது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை சிம்பிளாக வந்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த வியானா அந்த டம்மி அப்படிங்கிற ஒரு வார்த்தையினால ஒரு ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி பண்ணாங்க இல்லையா? ஸோ அதன் ஒரு காரணமாக. ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி.